வணக்கம், நான் உங்கள் பாசத்திற்குரிய பத்மினி பிரகாஷ் பேசுகிறேன். இன்னைக்கு கைரதி-377 வழக்கறிஞர் மு. ஆனந்தன், தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தை சார்ந்தவர் எழுதின இன்னைக்கு நூல் வெளியீட்டு விழாவில் நான் வந்து கருத்துரையாற்ற வந்திருக்கிறேன். அதுதான் நம்ம இங்கே கொடிசியா வளாகத்தில் கூடியிருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நீதானடி என் மனசுல கஷ்டம் கொடுக்கிற நரசே, என்ன கொஞ்சம் உரசு, ஏ நரசே என்ன கொஞ்சம் உரசே. நாட்டு மருந்து கடை நமக்கு ஆகாது, நாட்டு மருந்து கடை நமக்கு ஆகாது, இந்த இங்கிலீஷ் மருந்து கடை என்ன விடாதே. நாட்டு மருந்து கடை நமக்கு ஆகாது, இந்த இங்கிலீஷ் மருந்து கடை என்ன விடாது. என் மனசு ஒன்ன தானே மறந்து விடாது. ஏ நரசமா என்ன கொஞ்சம் உரசமா, ஏ நரசமா என்ன கொஞ்சம் உரசமா. கண்ணுக்குள்ள அடிக்குதடி காய்ச்சலே, நீ சத்தம் போட்டு செய்யாதடி கூச்சலே, வெட்டி கூச்சலே. டாக்டர் நான் ரொம்ப பிறண்டு, டாக்டர் நான் ரொம்ப பிறண்டு, இப்ப
நிழல உன் பேர சொல்லு, நான் உன் பேர சொல்லு, நான் ஆடி ஓஞ்சி நிக்கிறண்டி வித்தார கல்லு. ஆன மட்டும் அன்னாடு நான் உன் பேர சொல்லு, நான் உன் பேர சொல்லு, நான் ஆடி ஓஞ்சி நிக்கிறண்டி வித்தார கல்லு. கோண கொண்ட போட்டவளே கோமளவள்ளி, அடி கோமளவள்ளி, என கொள்ளுதடி ஓனழகு வித்தார கல்லு.
கைரதி-377 என்ற இந்த சிறுகதை தொகுப்பு கோவை புத்தக கண்காட்சியை முன்னிட்டு இன்று இந்த அரங்கத்தில் மிகச்சிறப்பான வெளியீட்டு நிகழ்வாக நிகழ இருக்கிறது. ஒரு பெரும் பேசும் பொருளை இன்று சிறுகதையின் வழியாக, அதுவும் ஒரு தொகுப்புக்குள் திருநம்பிகள் thirunangaiyகள் இரு பாலினர்களுடைய பல்வேறு பரிணாமங்களை மிகச்சிறந்த சிறுகதையாக வடித்திருக்கக்கூடிய இந்த தொகுப்பினுடைய வெளியீட்டு நிகழ்வை நடத்துவதில் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தும் இந்த தொகுப்பை மிகச்சிறப்பாக வெளிக்கொண்டு வந்துள்ள பாரதி புத்தகாலயத்தின் சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன்.
தி மணி, தமிழ்நாடு முற்போக்கு கலைஞர் சங்கத்தை சார்ந்த தோழர் தி மணி அவர்களை அழைக்கின்றோம். தோழர் பொன் இளவேனில், கோவை இலக்கிய சந்திப்பு. பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தை சார்ந்த தோழர் ஈரா பூபாலன் அவர்கள். தோழர் என் அப்துல்லா, ஜெயகாந்தன் தோழர்கள் அமைப்பினை சார்ந்தவர்கள். தோழர் நேதாஜிபுரம் இலக்கிய வட்டம் தோழர் மூடாரா மணி அவர்களை அழைக்கின்றோம். கணபதி தமிழ்ச்சங்கம் தோழர் நா நித்யானந்த பாரதி அவர்களையும் மேடைக்கு அழைக்கின்றோம். முன்னிலை வகிப்பதற்காக விஜயா பதிப்பகத்தின் உரிமையாளர் ஐயா மு வேலாயுதம் ஐயா அவர்களையும் மேடைக்கு அழைக்கின்றேன். பாரதி புத்தகாலயம் க நாகராஜன் தோழர் அவர்களையும் மேடைக்கு அழைக்கின்றேன். இந்த நூலில் பெற்றுக்கொள்வதற்காக நம்ம விழாவிற்கு வருகை புரிந்திருக்கின்ற திருநர் thirunangaiyகள் அனைவரையும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். அனைவரும் மிக உற்சாகமாக கைத்தட்டி அவர்களை வரவேற்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் மேடைக்கு வந்து உங்களுக்கு உரிய உங்களை பற்றிய செய்திகளை மிக அழகாக முழு நூலாக வெளியிட்டிருக்கின்ற இந்த நூலினை வெளியிட மிக சிறப்பு வாய்ந்த ஒரு தருணமாக இதை நாங்கள் கருதுகிறோம். ஏட்டில் எழுதி வைத்துக்கொண்டு மற்றவர்கள் படித்துக்கொண்டு உங்களை பற்றி உங்களுக்கு நாங்கள் எல்லாம் இருக்கிறோம் என்பதனை இந்த மேடையிலே உங்களுக்காக பறைசாற்றுகின்றோம். ஏனென்றால் நாங்கள் இருப்பது நிறைய பேருக்கு தெரிவதில்லை. ஒதுக்கப்பட்டவர்களாக உங்களை நினைத்து நீங்கள் ஒதுங்கி செல்ல வேண்டாம். உங்களுக்காக தமுஎகச கலைஞர் சங்கம் என்றும் இருக்கிறது. அதனை மேடையிட்டு அதனை என்றும் அழியாமல் காட்டுவதுதான் தோழர் மு ஆனந்தன். பிற நூல்களில் எல்லாம் ஒரு கதை இரண்டு கதை அது மாதிரி இருந்திருக்கும். ஆனால் சிறுகதை தொகுப்பு முழுவதுமாக thirunangai திருநம்பிகளுக்கான ஒரு தொகுப்பு நூலான இந்த நூலினை உங்களுக்காக படைத்து உங்களுக்காக தோள் கொடுக்க நாங்கள் அனைவரும் இருக்கின்றோம் என்பதை இந்த தருணத்தில் உறுதிப்படுத்திக் கொள்கிறோம். அனைவரும் உற்சாகமாக கைத்தட்டலாம். மிக்க அருமைங்க. தோழர் தமிழ்ச்செல்வன் அவர்கள் நூலினை வழங்குகிறார். மிக்க நன்றிங்க.
Dr.Padmini Prakash அவர்களுக்கு Padmini Prakash அவர்களுக்கு மைதிலி அவர்கள் சிறப்பு செய்வார்கள்.
இப்படி பன்முகங்கள் பல துறைகளில் சாதிப்பவர்களை நாம் சாதனையாளர்கள் என்கிறோம். ஆணாக பிறந்து பெண்ணாக வளர்ந்து தாயாக உணர்ந்து தந்தையாக அரவணைத்துக் கொள்ளும் எங்களை என்னவென்று சொல்வது? பொதுவாக திருநர் சமூகத்தை உயர்த்தி பிடிக்காத இந்த சமுதாயம் என்றென்றும் முன்னேற முடியாது. திருநர் சமூக மக்களின் வாழ்வியலை சொல்லி நான் தொல்காப்பியனிடம் ஒன்று கேட்க வேண்டும் என்று இருக்கிறேன். ஏனென்றால் இலக்கணம் படைத்தவனே எங்களை பிழை என்று கூறவில்லை, பின்னர் நீங்கள் யாரையா எங்களை பிழை என்று கூறுவது இல்லையா? இந்த கவிதை சோனேஷ்குமாருக்கு அர்ப்பணமாகட்டும், திருநம்பிகளுக்கு. நானும் ஒரு ராவணன் தான், சீதையை சிறையெடுத்ததற்காக அல்ல, என்னுள் ராமனை சிறைப்படுத்தியதற்காக. பல முகங்கள், பல திறமைகள், அதை ஏற்றுக்கொள்ள மனம் மட்டுமே வேண்டும். இங்கே உயிர் மட்டும்தான் பேசுகிறது, பாலினங்கள் பேசுவதில்லை. எவ்வளவு கொடூரம்! எங்கள் புடவை தலைப்பில் கைப்பிடித்து விலை பேசுகிறார்கள், எங்களையே விலை பேசுகிறார்கள். மாட்டுச் சந்தையில் அல்ல, பாலின சந்தையில். எவ்வளவு கொடூரங்களை அனுபவிக்கிறோம், எவ்வளவு அவமானங்கள், கேலி கிண்டல்கள். ஒட்டுமொத்தமாக ஒரு இயக்குனராக இந்த கைரதி 377இல் திருநரின் அத்தனை பரிணாம பாலினங்களையும் அவர் ஒருவரே வாழ்ந்து விட்டார் என்றுதான் கூற வேண்டும். எழுத்துக்களால் செதுக்கி இருக்கிறார். சில இடங்களில் ஓங்கி ஓங்கி குத்தி இருக்கிறார். சில ரணங்களில் மருந்துகளை தடவி விட்டிருக்கிறார். கைரதி அப்படிங்கிற பெயர் இப்பதான் நாம முதன்முறையா புதுசா கேள்விப்படுறோம் இல்லையா? அதுக்கு ஒரு விளக்கம். அந்த பெயரின் விளக்கம், ரவி என்பவன் சூரியன், சந்திரனுக்கு மறுபெயராக கைரதி அப்படின்னு கைரவின்னு தமிழ் அகராதி சொல்லுது. அதே போல ஒரு பாலினத்திலிருந்து மற்றொரு பாலினத்துக்கு மாற்றப்பட்ட அவர்களை கைரதி என்று அடையாளப்படுத்துகிறார். அவரும் ஒரு தொல்காப்பியர் தான், நவீன தொல்காப்பியர் அவர். திருநர்களை அவ்வளவு எளிதில் ஏற்றுக்கொள்ள மனம் ஏன் மறுக்கிறது? களத்தில் எங்களையும் அனுமதியுங்கள்.
நாங்கள் எதற்கும் சளைத்தவர்கள் அல்ல. மைதானத்திற்குள் அனுமதிக்காமல் எங்கள் வெற்றி தோல்விகளை நீங்கள் நிர்மாணிக்க யார்? உண்மையில் இவ்வளவு பெரிய அரங்கில் இப்படி ஒரு மேடையில் பேச வாய்ப்பு தந்து திருநர் சமூக மக்களின் வாழ்வியலை இந்த கைரதி ஒட்டுமொத்த திருநர் மக்கள் வாழ்வியலின் சாசனம் என்றே கூற வேண்டும். இதை தயவு செய்து நீங்கள் அனைவரும் வாங்கி படியுங்கள். இது ஒருவருடைய வலி அல்ல, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் வாழ்வியல் வலிகள் இது என்று நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். உங்களோடவே பிறக்கிறோம், உங்களோட வளர்கிறோம், உங்களோடவே பயணிக்கிறோம். ஆனால் காணா பிணங்களாய் கடந்து செல்கிறோம். நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து பயணிப்போம். மனிதம் என்கிற துறையில் அனைவரும் சாதிப்போம். நன்றி, வணக்கம்.
கொண்டாடு என்ற ஆய்வுக் கட்டுரைக்கு சொந்தக்காரர். வரலாற்றில் திருநங்கையர்கள் பிண்டமாற்று என்ற கவிதை தொகுப்பிற்கும் சொந்தக்காரர். இன்று என் மௌன கண்ணீரை நீங்கள் இளநீர் என்கிறீர்கள். கண்ணீரை நாங்கள் வெளிக்காட்டும் பழக்கமில்லை. எங்கள் கண்ணீரை இனிப்பாக்கி உங்களுக்குள் கலந்துவிட வைப்பது எங்கள் இயல்பு என்று கூறி அமர்ந்திருக்கிறார். நன்றி அம்மா.
பேசிட்ட அப்புறம் எனக்கு இங்கே என்ன வேலை இருக்க போகுதுன்னு எனக்கு தெரியல. ஆனாலும் நான் பேச வந்ததை பேசணும் இல்லையா? எனக்கு முன்னாடியே நிறைய பேர் இந்த புத்தகத்தை பற்றியும் ஆனந்தன் தோழரை பற்றி நிறைய விவரமாக சொல்லியிருப்பாங்க. எப்படியெல்லாம் சொல்லியிருப்பாங்கன்றதெல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. நான் ரொம்ப சுருக்கமாக சொல்லிடுறேன். அவங்கள மாதிரி தமிழ்லலாம் என்னால் பேச முடியாது. எனக்கு தெரிஞ்ச தமிழில் நான் உங்களோட பேசுகிறேன். நீங்கள் என் பக்கத்துல இருந்து பேசுகிறதா நினச்சிக்கோங்க. இங்கே நிறைய மலர்கள் இருக்குது. மனம் வீசக்கூடிய மலர், கலர் கலரான மலர்கள்லாம் நிறைய விதவிதமாக இருக்குது. இங்கே என்ன எதுக்கு சேர்த்து வச்சுருக்காங்கன்னா, நான் ஒரு நாறு, எனக்கு மனம் எல்லாம் இல்லை, ஆனாலும் இவங்களை சேர்க்கறதுக்கெல்லாம் நான் தேவைப்படுறேன். அதனால் நான் இங்கே வந்திருக்கிறேன். சரி, பாலினம் அப்படின்னு சொல்கிறது நிறைய பேரோட புரிதல் குறைபாடு இருக்குது. அதை நம்ம முதல்ல ரெண்டே ரெண்டு வரியில மட்டும் சொல்லிடுறேன். பால் அப்படின்றது பிறப்பால் வரக்கூடியதாக இருக்கும். பாலினம் அப்படின்றது சமூக கட்டமைப்பால் வரக்கூடியதாக இருக்கும். நாங்கள் பிறப்பால் என்ன இருக்கோன்றது உங்களுக்கு தெரியும். அது ஆணாவோ பெண்ணாவோ இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. பாலினம்ன்றது சமூகத்தால் கட்டமைக்கப்பட்டதுலேருந்து நாங்கள் மீறி இருக்கிறோம். நிறைய ஏற்றுக்காமல் சொல்ல போனது தோழர் சொன்னாங்க மாதிரி, ஆணுன்னா நீ கம்பீரமாக இரு, பெண்ணுன்னா அடக்கமாக இரு, இந்த மாதிரி நிறைய வச்சுருப்பாங்க. ட்ரெஸ் எல்லாம் இருக்கும், பிஹேவியர் இருக்கும், நடத்தை இருக்கும், எப்படி சாப்பிட்ணும் எப்படி தூங்கணும்லாம் இருக்கும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும். அதையெல்லாம் நாங்கள் உடச்சின்னு வரோம். நாங்கள் பல நெடு காலமாக நாங்கள் இதெல்லாம் வச்சிட்ருக்குறோம். ஆண்களை தூக்கி மேலே வச்சுருக்கிறோம். நீங்கள் வந்து இப்போதைக்கு எல்லாத்தையும் போட்டு உடச்சிங்கன்னா எங்களோட நிலைமை என்ன ஆகும்னு பதற்றத்தில் இருக்கிறாங்க.
அந்த பதற்றத்தோட விளைவு தான் எங்களை ஏற்றுக்க மாட்டேன்றாங்க. நீங்கள் வீட்டை விட்டு வராதீங்க, வெளியே வராதீங்க, போராடாதீங்க, வேலை கேட்டு வராதீங்க, வீடு கொடுக்க மாட்டோம், இப்படி எல்லா பக்கமும் பயந்து நடுங்குறாங்க. ஏன் உங்களுக்கு நடக்கும்? கட்டமைப்பு உடைய தான் போகுது. உடஞ்சிருச்சுல. இப்போ சமூக மாற்றத்தை நோக்கி பயணிக்கிறோம் இல்லையா?
thirunangai பிரதீக்ஷா அவர்கள் வழங்கக்கூடிய திருநங்கையின் வாழ்வியலை பேசக்கூடிய நாடகம் இந்த அரங்கத்துல ஒரு அரை மணி நேரம் நடக்கும். ஏன்னா நாடகத்துக்கு இந்த ஸ்டேஜ் இதெல்லாம் மாற்றணும், அதனால நான் முதல்லயே பேசிடுறேன். அதனால நான் பேசி முடித்தும் நீங்கள் இந்த நாடகம் முடியும் வரைக்கும் நீங்க இருந்து போகணும்னு கேட்டுக்கிறேன். இந்த நிகழ்ச்சி நடக்கும் பொழுது இங்க திருநர் சமூகத்தினர் மேடையில வந்து அவங்க நூல் வெளியிடும் பொழுது அவங்க பேசும் பொழுது உங்களுக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சி வந்திருக்கும், கண்டிப்பாக ஒரு உணர்ச்சி வந்திருக்கும். அந்த உணர்ச்சியின் வெளிப்பாடாக நீங்கள் ஒவ்வொருவரும் குறைந்தபட்சம் 5 நூல்களோ 10 நூல்களோ வாங்கி நம்முடைய மற்ற சகாக்களுக்கு நண்பர்களுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியை நம்ம பார்க்கணும். ஏன்னா திருநர்கள் நிறைய வந்திருக்கிறாங்க. அவங்களை இங்க வர சொல்றது வந்து இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கிறதுக்காக அல்ல. இப்படி ஒரு வெளியீட்டு விழாவில் இதுவரைக்கும் எந்த ஒரு இலக்கிய நிகழ்ச்சியிலேயோ ஒரு நூல் வெளியீட்டு விழாலேயோ திருநர்கள் நூல்களை வெளியிட்டதில்லை, அவங்க பேசுனதில்லை, அவங்கள நம்ம வீட்டிலேயோ கடையிலேயோ நம்ம அனுமதிச்சதில்லை. இதை உடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான், அதுவும் இந்த திருநர் சம்பந்தமான நூலிலாவது அதை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் அவங்களையெல்லாம் இந்த நிகழ்ச்சிக்கு அழைத்து அவர்களை மேடையிலே ஏற்றி அவர்களை நூல்கள் வெளியிடச் சொல்லி அவர்களை பேசச் சொல்லி அவர்கள் நாடகம் நடத்த சொல்வதெல்லாம் நாம் இந்த மரபை உடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான்.
ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் thirunangai பிரீத்திசா.